ஆ மாற்றி வச்சா வேண்டும்.
இந்த வண்டி எடுக்காத, இந்த வண்டியில்
ஆ சரி, எடுக்க வரே தம்பி. வேணும் நான் தான் வேணுமாலும் 2 ரூபா தானே தாரையா செலவு பண்ணலாம். நான் சொல்லி தப்பாட்டா? அது உள்ள போ, உள்ள பத்திரமா வைங்க, உள்ள வைங்க, அங்கே போய் எடுக்கும் போது. ஆ அது கொடுத்து விட்டு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லி. வாங்கய்யா.
ஏன்னா இது வண்டி மாடா?
அவன் வண்டி மாடு.
இது என்ன காளைண்ணா?
இது மரக்காட்டு மாடு.
காங்கேயமா? ஆ சரி சரி. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அபார் பல்லு.
ஆ சரி. நல்லா உழவுக்கு.
வா, உழவு முறை நல்லாயிருக்கும்.
ஆ எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
நான் இந்த நேரத்துக்கு 67 ரூபா கொடுத்தேன்.
67,000. ஊரில் விவசாயம் நடக்காண்ணா?
விவசாயம் தான் எனக்கு வெள்ளாடு.
எந்த ஊர்ண்ணா? வல்லம் இங்கே தான்.
ஆமாம், மாட்டு வண்டி கட்டு வண்டி எல்லாம் இருக்குது.
மாட்டு வண்டி வச்சு தான் பண்ணுறீங்க?
ஆ இயற்கை முறை தான்.
இயற்கை முறையில் தான் பண்ணுறீங்க. ரேட்டு கூடவா?
எங்கிட்டையும் 100 மாடு கிடக்கு.
அப்படியா?
ஆமாம், 100 பசு மாடு கிடக்கு.
ஆ சரி சரி.
போதுமா?
ஆ
100 பசு மாடு கிடக்கியா?
அப்படியா? 100 மாடு.
ஆமாம், என்னால் வாரம் எப்போ வேணாலும் வாரம் கண்டு வாங்கிடலாம்.
சரி தான். ஆ சரி.
என்ன
ரேட்டு கூடவா குறைவாண்ணா இன்னைக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்ல, வாங்கலாம்.
எங்களுக்கு பெங்களூர்லேருந்து 2000 ரூபா நட்டம் தான்.
என்ன மழை பெய்யலனால ரேட்டு ஏறலையா?
மழை பெய்யலனால 2000 ரூபா நட்டம் தான் எங்களுக்கு.
சரி சரி சரி.
சரி.
மாடு பிடிச்சிருக்கா?
ஆ மாடு பிடிச்சி இவர் வாங்கி போகுது, இவருக்கு தான் வாங்கி போகுது, இவருக்கு தான் வாங்கி போகுது.
சரி சரி சரி.
ரெண்டு மாட்டை பார்த்தாச்சு புட்ட. அவர் 30,000 சொன்னாரு இருக்காளுங்க. துட்டு தவிடு மேல.
ஜபா 20 ரூபா நாளைக்கு தரேன்ப்பா, பார்ப்போம். ரைட்டு.
எதுவும் அண்ணா வணக்கம். அண்ணா இது ஜோடி காங்கேயம் கால்
வாங்க. என்ன
பல்லு எத்தனைண்ணா?
4 பல்லு 2 பல்லுண்ணே.
வண்டி மாடு.
கண்டிப்பாண்ணா.
ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி 75 ரூபா தான் கொடுத்துடலாண்ணே.
75,000 ஃபைனல் ரேட்டா?
ஃபைனல் ரேட்டு கொடுக்க முடியாது.
அது கீழே கொடுக்க முடியாது. ரேட்டு கூட எடுத்துட்டீங்களா?
ஒரு ஓவராக வாங்கிட்டோம் நாங்கள்.
மணப்பாறையில் ரேட்டு இப்போ ஜாஸ்தி.
அங்கே பயங்கர விலைண்ணா. இங்கே எந்த விலைக்கெல்லாம் மாடு விற்கிறேன் விற்கி, அங்கே விற்கிற விலைக்கு அங்கே வாங்க நிற்கி. கொஞ்சம் வாங்க, வண்டி வருதா தள்ளி வாங்க. ஏண்டா கயிறை விடுத முன்ன எதோட பொடிச்சோட போட்டு முன்ன எழுத்து குத்திடணும். எப்படியா வச்சுக்கிட்டியா சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க எவ்வளோ? நான் தான் 45 சொன்னேன். அடா மச்சி விட்டு குச்சி விடாக்க பார்த்தா ஜோடியா கேளு, 100 கோடியா குறைச்சா வேலையை முடிச்சிடலாம். எது 65 ரூபாய்க்கு மாறுதாராங்க? இருக்கட்டும். அப்படியா மலிஞ்சு வச்சு மணப்பாறையில் எவ்வளவு? 35,000. 2 அடி செருப்படி அடிச்சிருக்கான். நான் வாங்க இருக்கு, அதுல வெடிகுண்டா இருக்கு, வெடிச்சிட்டு போது முதல் பயிர் இல்லை உங்க பேராது. ஏ இவன் எப்படி அப்படின்னா நீ ஓத்தவங்களுக்கு நாங்கள் வாங்க முடியாது. இங்க ஒன்றும் அப்படியெல்லாம் மலிஞ்சு போற மாடு. அதை போய் பார்க்க போறதுக்கு 500 ரூபா பஸ் சார்ஜ்.
காலையை கொண்டா, காலை வாங்கிட்டு வா.
ஆமாம், அவன் எப்படிம்பா, இவன் அப்பா ஒரு பக்கம் பேசுவான், மாவன் ஒரு பக்கம் பேசுவான்.
அங்கே எப்படின்னாங்க, நான் மேலே 2000 தூக்கி போட்டுக்கேன்.
இல்லை 27 தான் கேட்டாங்க எல்லாரும்.
சும்மா இருந்து சும்மா
எவ்வளவுன்னு சொல்லு. நீங்க காய்முறி கேட்டாலாகாது. அக்கறை தாண்டா தான் வேலை, இங்கே வேலையே இல்லை ஒத்தைக்கு. இவன் பெரிய வெய்ய சட்டியை களை வாங்குற மாதிரி முடிப்பாயா? அந்த சாப்பாடு போனோம் மண் சட்டியை கொண்டு வித்துட்டு போயிடுவான் உங்களுக்கு. வந்துட்டு வருவான்.
ஏ சும்மா சரி ஏற்றி போட்டேன்.
தெரிஞ்சு கொடுத்து நீ
நீ அட்வான்ஸ் கூட ஐயா, நீ வேற.
அட்வான்ஸ் ஏன்டா வாங்கிடுவேனே? ஏலே ஆகுற மாதிரி கேளுங்கள, ரொம்ப தோட்டுற மாதிரியே கேட்காங்கள உங்க அப்பா முடிய.
அது முன்ன இங்கே தள்ளி விட்டோம்.
பையன்
அது மேலே வேற.
எது நீ 35க்கே ஆகாதுங்கிற, அப்புறம் நீ காய் ஆகி கேட்டு எப்போ கொடுக்க போற?
ஆஹா, இன்னும் ஏறி குத்தணுமே.
ஆ சரி
நான் என்ன சொன்னோம்னா, திருச்செந்தூருக்கு போறா இருந்தா அம்மன் மரத்துக்கார சோனக்காட்டு வேலை பக்கம் போய் மண்டி போட்டா ஒரு 6 மாதத்துல சேர்ந்துடலாம்.
கொண்டா.
நீ இங்கே மேலப்பாளையத்துல மண்டி போட்டு எப்போ போய் சேர முடியும்?
வசமாக கேட்காருல, அவருக்கும் ஆள் பொருத்தமாக கேட்காரு.
ஆ கொண்டா.
நல்லா தான் கேட்காங்க.
ஐயா எங்கள் ஊருக்கு முட்டையை கொடுத்தா எப்படி முட்டையை கொடுத்தியா?
எது அன்னைக்கு கிடைச்சது கொடுத்தேன், இன்னைக்கு கிடைக்கல.
உன் மேலே வாங்கம்மா.
ஏன் நேர் பார்த்து சொல்லுமே, நியாயமாக சொல்லு.
வாயா பெரியவனே,
அவர் தலைப்பாக்கிட்டு சந்தேகம்
பெரிய ரவுடியா? ஆமா.
பண்ணிடுவாயா?
டேய் அடி அடிச்சு விடாப்பா அவனை.
அவனை அடிச்சு கொல்லணும்.
ஏய் பெரிய மனுஷனே,
வாங்கி கொடுப்பா கையில் கூட கையில.
75 வாங்கியாச்சு.
கேவலம் வெளியே பேசாத.
சும்மா இருக்க அந்த பிடிக்க.
கூம்பு கடை வெளியே விடக்கூடாது. வேற கடை வேற.
இல்லை அவரு கொண்டு போய் அவரு கொண்டு வந்து போட்டு விற்காருல.
எவரு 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 விற்காரா? இப்ப நீ 33.
ஒரு 2 மாதம் போட்டு வளர்த்தாங்களா கொடுப்பாரு.
வேணாப்பா சாமி, நம்மகிட்ட முதல்ல இல்லை,
எப்படியா கொடுக்கணுங்கிற
காய் காய் சொல்லியாச்சு, 33 ரூபா சொல்லியாச்சு.
நம்மகிட்ட முதல் இல்லை.
பண்ணிடுவாங்க. அவர் காய் தான் கேட்காரு.
45,000 கேட்க காய்தட்டு கடைதான் உங்ககிட்டே விளையாடு போருக்க. 70,000 அவர் மாடுவாங்க கொடுப்பேன். மனப்பாடம் எவ்வளோ கோங்கண்ணே?
இங்க வாயவே.
பிடிக்கா போட்டோம். 35,000 போட்டோம்.
ஏய் கேவலம், வேணாம் வேணாம் வேணாம்.
போட்டோம்.
இல்லை ஓடாது ஓடாது ஓடாது. இல்லை ஏய் 35,000க்கு எந்த மாடு?
35 35ஆம்பா.
70க்கு இப்படி மாடை தராங்க உங்களுக்கு?
விடும் போட. முதல்ல ஆகும்.
ஏ முதல்ல ஆகாது.
ஒரு குட்டை ஒரு குட்டை சேர்த்துக்கலாம். நீங்கள் வேற அது சேர்த்துக்கலாம் கூட.
எப்படி சேப்ப? இப்ப கொண்டு வாங்கிட்டா பார்ப்போம்.
இங்கே இல்லைல்ல வடக்கு
இதே 37 தரணும். அப்படி
இப்ப நேரில் எப்படியா கொடுக்குறது? கைத்த கைத்த பிடிக்கிறது.
40க்கு மேல சொல்லுங்கன்னு.
அது அப்ப 80,000மா?
அப்புறம் ஆகாதியா?
விடும்.
வாங்க போங்க.
பணையில போட்டு முடியா?
அப்படி ஆகாது. நீங்கள் இன்னும் 1000 ரூபா செலவு, 1000 ரூபா எங்களுக்கு 1000 ரூபா 2000 ரூபா செலவு இருக்குது.
பணையில
நீங்கள்
நீங்க இருந்தா இருக்க ஊருக்கு போறதுக்கு சேட்டு கல்லூரிக்கு போறதுக்கு 1000 ரூபா வாடகை.
எங்களுக்கு கல்லூரி 1000 ரூபா வாடகை கேட்காங்களா?
நான் 400 கிலோமீட்டர் வந்தவனுக்கு எவ்வளோ வாடகை?
இது சொந்த வண்டி.
20 மாடு வச்சிருப்பாரு, 20 மாடு வச்சிருப்பாரு.
அது
வந்த வண்டிலாம் கிடையாது. அது சும்மா சொல்ல
சொந்த வண்டிக்கிட்டே ஒன்றுட்டே கோனார் வண்டி செருப்புட்டு அடிப்பாரு. வாடகை கொடுக்கலாம் போங்க. அங்கே வண்டி விட்டு இறக்கணும் ஒண்ணு அங்கே விளக்கு மாற்றி அடிப்பாங்க. ஏ வாடகை கூட பார்ப்பாங்க.
விடும் சொல்லு, விடுன்னு சொல்கிறேன்.
நீ என்ன 1500 சொல்லுவ, ஒழுங்கா சொல்லிடு ஒரு அடியில.
வேற எவ்வளோ 5000 சொல்ல முடியுமா? அவ்வளோதானே சொல்ல வருவாங்க.
அவரே நிற்க மாட்டேங்க. அப்புறம் 1000 5000 சொல்லுவார். நீங்கள் வேறு கூட போட்ட ஒரு மாடு கூட
வாங்கலையா?
வாங்கம்மா.
ஏ மாமா வாங்க மாமா, மாமா உன் பொண்ணை கொண்டுட்ட மாதிரி.
வாங்க வாங்க வாங்கல வாங்கல.
போட்டோம். 36 தான் வேலைக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய் ஏய் மாதவா மாதவா, ரொம்ப நட்டம் வரும்டா, ரொம்ப நட்டம் வருமியா?
போட்டோம் போட்டோம். நட்டம்லாம் ஒன்றும் வராது.
இல்ல நிறைய வரும்.
கூடம் போட்டோம்.
இல்ல ஏ ரொம்ப நிறைய நட்டம் வருமியா மாதவா? நட்டம் வரும்.
ஒன்றும்
வாட்ச குறைச்சி வச்சு விற்க உனக்கு விற்க நினைக்கேன். ஒத்தையை பற்றி கொடுக்கறதே தவறு.
அவரே நிற்க மாட்டேங்க. ஒத்தையப்படுத்தி கொடுக்க முடியும்.
சரி அதை பற்றி பரவாயில்ல. இல்ல 36 கொடுக்க முடியலையா?
விடுங்க போட்டோம்.
அப்ப அது எவ்வளவு? இதான நல்ல மாடு.
ஏன் நல்ல மாடு?
ஏ 8 நான் கொண்டு விட்டுருதா? 30 40 கொடுத்துருங்க. 38 நான் கொண்டு விட்டுருந்தேன் வீட்டுல.
இதே மாதிரி அதோட அச்சோவில் கலக்கு வைப்புல 35,000 தரேன்.
எல்லாம் சொல்லுவியே.
இல்லை இல்லை, இதோட சூப்பர் காலம் அவர் இந்த சாரியார் தான் வாங்கணும்.
வாங்க தரேன்.
27 தான் வாங்கணும். பொம்பளை செலவுக்கு என்ன 5 ரூபா.
இப்படி இருந்தா இருக்குதா?
இது தாண்ட காலங்க.
சரியா
ஆமாம்,
நீ எந்த வேணாலும் கட்டுப்படு வாங்க. தரேன்.
போயா வாச்ச குறைச்சு முடியா?
அது ஜோடி தான் சேர்க்கு. கூடம் கூடம் அதுதான் விலை.
ஏன் சொல்லிடணும் சொல்லிடணும்.
வேலைகள்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
சொல்லாம ஆகாதியா?
வேலைகள்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.
முதலாகாது.
சொல்லுங்க உண்மை. ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டு எல்லாம் ஒண்ணு சொல்லி
சட்ட ரூபாய் சேர்க்காண்டா.
ஓட்டுமியா.
போய் ஆலி மடியை கொடுத்துறியா? ஏ ஆலியை சொல்லி விடுங்கயா. ஏய் ராம மாதவா ஆலி மடி.
அது கிடையாது. என்ன ஒரு காலையை பிரித்து கொடுத்துட்டீங்களா?
வேற இல்லாத ரூபா இல்லாத கொடுமையெல்லாம் வந்துருக்கு.
சரியா?
நாளைக்கு மாடு வாங்க போகணும்ல, அப்போ ரூபா குறையுமா?
ஆமாம், அது கிடைச்ச வரைக்கும் லாபம்னு தள்ளி விட்டீங்களா?
கிடைச்ச வரைக்கும் லாபம்னு வித்தாச்சு.
எவ்வளோ முடிச்சிங்கண்ணா?
அந்த பழத்தை ஒன்று தான் போய் உடுக்க வைக்கிறேன்.
அண்ணா எவ்வளோக்கு போச்சு?
36,000ண்ணே.
36,000.
36,000த்துக்கு
இப்போ இதுக்கு ஜோடி சேர்க்கணுமா அடுத்தால?
கேட்கணும்.
அது பெருசாக ஒன்றும் கிடைக்காதுல்லண்ணா.
ஒன்றும் கிடைக்காது.
ஆ,
62,000த்துக்கு வாங்கினது.
ரொட்டேஷனுக்காண்டி.
ரொட்டேஷனுக்காண்டி பணம் ரொட்டேஷன் ஆகிட்டா.
என்ன மாடு வரத்து கம்மியா?
இன்னைக்கு மாடு கொஞ்சம் கம்மி.
அப்படியா?
நம்ம ஆடி பிறக்க போயிலாம் கொஞ்சம் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும்.
ஆமாம். நீங்கள் பாவூர்சத்திரத்துலேருந்து வந்திருக்கீங்களா?
நாங்கள் இங்கே மாடு இறங்குன்னு எதிர்பார்த்து வந்தோம்.
எதிர்பார்த்து வந்தீங்களா? ஆ, கம்மி என்ன ரேட்டு?
இன்னைக்கு மாடு கம்மி. ரேட் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
வாங்கலாம்.
ஆ, ரொம்ப மோசம் இல்லை, நல்ல விலைக்கு தானே விற்றுருக்கு.
ஆ சரி. ஆ ஆ, அது பூரணி அப்படி தானே?
அது பூரணி வண்டி மாடு தான்.
அது வண்டி மாடாண்ணா? ஆ, அது எத்தனை பல்லுண்ணா?
அது ஒன்று 6 பல்லுன்னு நினைக்கிறேன். நான் பார்க்கவே இல்லை.
ஆ சரி சரி.
6 வாங்கின கடை முளைப்பும்னாங்க.
ஆ சரி.
பார்க்கலண்ணா.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அதை ஒரு 60 ரூபாய்க்கு மேலே கொடுத்துடலாண்ணே,
ஆ சரி சரி. கூட 2 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரி.
யாரும் கேட்கறதுக்கு ஆளை காணோம். 50 ரூபாய்க்கு கேட்காங்க.
ம். மழை இல்லைனால ரேட்டு கம்மியா?
மழை இல்லைன்னு ரொம்ப கம்மியாக கேட்காங்க.
சரி சரி. ஆனால் அங்கே அப்படி சொல்ல மாட்டாங்கல்லண்ணா.
அங்கே அப்படி சொல்ல மாட்டாங்க. அங்கே விற்கல மாடு.
ஆமாம்.
அங்கே கூட்டத்தை பார்த்தீங்களா இப்படியா இருக்கு.
நல்ல மோதிரம் பண்ண.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 88 49 31 45.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். வீட்டா நைனா போட்டோம். ஏப்பா அவன் பாக்கின்னு சொல்லாம நல்லா இருப்பேன். புளிச்சு அன்னைக்கு வாங்குவியா?
அண்ணா இது என்ன காளைண்ணா? பூர்ணியா?
இது ஒட்டேன்.
ஒட்டங்காளை கண்டு.
ஆமாம் ஆ ரேஸுக்கு தான்.
இது ரேஸுக்கா? ரேஸ் கண்டு.
ஆ ஆ வண்டி போட்டது.
ரேஸுக்கு பழகுனதாண்ணா? ஆ சரி சரி.
ஆ பல் போடல.
பல்லு எத்தனைண்ணா? பல் போடல.
ஆ 67 65 கொடுப்போம்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா? 65,000ன்னா கொடுத்துறியா?
ஆமாம்.
சரி. நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
95 43 43 35 89.
இந்த மாதிரி ஒட்டங்காலை வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ரேஸ் கண்டு.
ரேஸ் கன்று.
ஆ வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கன்று இருக்குது, ரெண்டு கன்று இருக்காங்க.
கிடக்கு.
ஆமாம், வந்தால் வாங்கிக்கலாம்.
வேணா வந்தால் வாங்கிடலாம்.
சுற்றி வாரேன். இந்த காலம் போய் இதை கொண்டு போ, வச்சு பாரு. அந்த ஒரு குட்டை விரட்டதுக்கு 50 ரூபா சொல்லிட்டான். நான் பார்த்தேன் அன்னைக்கு. வந்தாலும் நான் அந்த குட்டையை உன் குட்டை கூட சேரும். உங்க விரட்ட மாட்டுக்காரனுக்கு பிரித்து தரேன். எப்படி போனாலும் உனக்கு 20 ரூபா சம்பளம் கிடையாது.
ஆ வேண்டாம் கேட்டலாங்கப்பா.
நீ அப்பாட்ட கேட்க.
அண்ணா இது ஒட்டங்காலை ரேஸ் மாடாண்ணா?
ஆமாம், ரேஸ் மாடு
ரேஸ் காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு அவ்வாறு பல்லு.
ஆ சரி. ரேஸுக்கு பழகுனது.
ஆமாம், பழவனம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு இருக்காண்ணா. ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஓடி 60 ரூபா சொன்னேன், ஒரு 55 ரூபான்னா கொடுக்கணும்.
ஆ 55,000ன்னா கொடுத்துருவியா? நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
95 00 35 41 19.
இந்த மாதிரி ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது வீட்டில் இன்னும் 4 காலம் இருக்குது.
ஆ வாங்கிடலாம்.
ஆமாம்,
இது ரேஸுக்கு நல்லா ஓடும். அப்படி தானே?
வசக்காச்சு, ஓடிக்கிட்டு இருக்கு.
பந்தயத்துக்கு ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆ அண்ணா இது என்ன காளைண்ணா?
இது நாட்டுக்காலண்ணே.
நாட்டு காளை.
ஆமாம், வண்டி மாடு தான்.
வண்டி மாடா? வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
இல்லை, நான் 6 பல்லுண்ணே.
6 பல்லு. வண்டிக்கு போட்டு ஜோடி போட்டு ஓட்டலாம்.
ஓட்டலாம்.
ஆ, எவ்வளோண்ணா சொல்கிறியா?
25 ரூபா சொல்லுதானே.
25,000.
ஆமாம், 22,000 ரூபாய்க்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கலையா? கூட 2 ரூபா வேணும்.
ஆமாம்,
24,000னா கொடுத்துருவியா? நீங்கள் வியாபாரியாண்ணா?
என்ன வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
இது ஊரில் இருந்து
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
97 87 13 30 10.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கியே இல்லை. வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம். இருக்கு கிடக்கு, வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
நாட்டு காளை வேணா வாங்கியே இல்லை. எந்த ஊருண்ணா?
எங்களுக்கு செக்காரக்குடி.
செக்காரக்குடி.
செக்காரக்குடி. ஆமாம், அளவுக்கு வருமா? அவ்வளவுக்கு ஓட்ட முடியாது. நீ சொல்லு சொல்லு, நான் சொல்லாம கடைசியில் சவுடு சவுடான்னு போட்டு கொண்டு போனேன். இல்லை, நிறைய நட்டனே, ஏகப்பட்ட ரூபா நட்டனே.
ஏன் அதுக்கு விசாரியா? விடும்.
சவுடு சவுடுக்கு மாடலண்ணே. நீ பாரு, சொல்லு சொல்லு சொல்லு.
கைத்த விடுங்க. உரிமையா கைத்த.
வேண்டாம் விடுனே, காலை வீட்டுக்கு போகுது. காலை காலையில் கேட்ட விலை
நல்லா முறையா சொன்ன கேளுங்க.
வேண்டாம் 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 வேண்டாம்.
போங்க.
அப்படி காலை வைக்காண்டா.
എന്തിനാണ് വില നടക്കുമോ?
காலை 3000 அடுத்த வாரம் விற்கும்.
വില നടക്കുമോ?
நான் அடுத்த வாரம் சேர்த்து விற்கும். அப்படிலாம் இல்லை, ஒன்றும் இல்லைண்ணே.
21,000 പോലെ തരണില്ല,
நீங்க போட்டு
21,000 தரலையா?
തരില്ല. 3000 കൂട്ടിയാണ് പറയണത്. എന്നിട്ടും പോലും തരണില്ല. എന്തിനു ചെയ്യാൻ?
வேண்டாண்ணே. அப்ப நான் காலை விற்கிறேன்.
അതാണുള്ള വില.
நான் அப்படி காலை விற்கிறேன்.
இங்கே இந்த மாடு வாங்குമ്പോൾ ஒரு கிலோ அரிசிக்கு வந்துட்டு 500 ரூபா ஆகுது. நம்ம ஊரில் வந்துட்டு 320 ரூபாய்க்கு கொண்டு கொடுக்குது.
உரிமையா
வேண்டாம். இங்கே எல்லாம் இங்கே உள்ள கேரளாவில் பாட்டு இங்கே இருக்குது. இந்த பாட்டு 300 ரூபாய்க்கு கொண்டு வச்சு கொடுக்குது. எப்படி வியாபாரம் நடக்கும்? சந்தை விலை இல்லை. அதில் கொண்டு வேண்டாம்.
இல்ல வேண்டாம் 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 வேண்டாம். அந்த விலைக்கு நான்
இல்ல இல்ல இல்ல
ஆஹா காலை கொடுக்கல.
போங்க. விடன்னா விடும், விடுங்க.
3000மா வித்தியாசத்துல கேக்கிய.
அண்ணா இது என்ன காளை?
ஐயா நீங்கள் பேசுங்க, நீங்க தான் நல்லா இருக்கீங்க.
என்ன காளைண்ணா?
ஆமாம், பளிங்கலை சல்லிக்கலை
ஆ புரியல.
சல்லிக்கிழமைமா நாட்டுக்காலை
ஜல்லி காளை. சரி சரி. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
25 ரூபா சொன்னோம்.
25,000.
ஆமாம்,
பக்ரீத் இல்லைன்னா ரேட்டு இல்லையா?
பைக்குன்னா 30 ரூபா தான்.
ஆ சரி சரி. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
22 ரூபா இருக்கு கேள்வி.
கொடுக்கல. கூட ஒரு 2 ரூபா வேணுமா?
ஒரு 1000 ரூபா.
கொடுக்க.
23.
ஆ 23,000 வந்தால் கொடுத்துருவீங்க.
23ண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
76 39 37 48 01.
இந்த மாதிரி மூலி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். சாத்தூர்.
சுகாஷ் சுகாஷ்.
ஆ சிவகாசி.
உள்ள கிடக்கா நரம்பு உள்ள கிடக்குனே, வரும் நரம்பு உள்ள கிடக்குனே. வரும் வரும் வரும்.
இல்லை, என்ன இது போகிற செவல மாடு உங்கள் மாடாங்க.
போகிற மாடு.
அது பால் மாடு எவ்வளோ பால் இருக்குண்ணா?
அந்த மரம் எங்கள் மாடு தான்.
எவ்வளோண்ணா?
இப்போ மாடு சென மாடு, 3000 மாடு.
ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
இப்போ 8 லிட்டர் ஒரு நாளைக்கு.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
60 ரூபா.
60,000.
ஆட்டை பார்த்தீங்களா?
ம்.
இந்த மரம் அண்ணா இங்கே.
நல்ல மாடு எப்படி வேணும்?
என்ன இது கிர்ரா?
தெருவில் கிராஸ். ஆமாம், தெரு பால் 3 இருக்கணும்னா இளைஞனே
கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஆ சரி. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
பால் நான் பார்த்த வாங்கின மாடு தான்
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது. 2000 கிடாரி.
ஆ எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
நான் 24 சொல்லுவேன்.
24,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் காடு வெட்டி பத்தமடை மாடு.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
99 94 14 63 79.
ம் ம். இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ கிடக்கு மாட்டில் ஹெச்அப்பு கிளவு கிடக்கு.
கிடக்குண்ணா. ஆ
இதே கொடுக்கலாம், 20 ரூபானா கொடுத்துடலாம்.
20,000. வாங்குறவங்களுக்கு லாபமா?
அது விற்கணும்ல, பணம் வேணும்.
ஆ
வாங்கியாச்சு பிறகு என்ன செய்ய? 18 19 தான் கேட்காங்க.
ஆ இது போயிடும்.
கிரு கிரு மாடு இது.
ஆ.
அண்ணா, இது பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 3 3 6 லிட்டர் இருக்கும்.
6 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3
3000. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
24 ரூபா சொன்னேன்.
24,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
நான் சம்சாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கோயில்பட்டி. கோயில்பட்டி.
கோயில்பட்டி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா?
ஃபோன் நம்பர் எதுக்கு இருக்கு?
சரி. அண்ணா, பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 12 லிட்டரு.
12 லிட்ரு. எத்தனை ஈத்துண்ணா?
3
3 ஈத்து. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
45.
45,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 38 கேட்காங்க.
கொடுக்கலையா?
கொடுக்கல.
எவ்வளோ வரணும்?
பாய்ச்சனா கொடுத்தோம்.
40,000ன்னா கொடுத்துடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பர் நம்மகிட்ட கிடையாதுல்ல.
இது சிந்துவாண்ணா?
ஆமாம், சிந்து தான்.
சிந்து. செனையாக இருக்கா?
செனை.
செனை. 40,000ன்னா கொடுப்பியா?